வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைப்பு என்னன்னா, ஒரு குற்றவியல் நடைமுறை சம்பந்தப்பட்ட கேள்விகள். அதுவும் ஒரு பாதிக்கப்பட்ட நபர் ஒரு புகார்தாரராக இருந்து கொண்டு அவருக்கான நிறைய சந்தேகங்கள் இருக்கின்றன. ஒரு வழக்கை தாக்கல் செய்கின்ற பொழுது, அது வ- ஒரு வழக்கை தொடுக்கின்ற பொழுது நிறைய சந்தேகங்கள் இருக்கின்றன. அதை பற்றி இன்றைக்கு நமது வழக்கறிஞர் சேவியர் சார் அவர்களோடு ஒரு சின்ன கலந்துரையாடல். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இன்னைக்கு எனக்கு என்னன்னா, அஹ், அடித்தட்டு மக்கள்ல இருந்து அஹ், பணக்காரவங்க வரைக்கும் ஒரு இருக்கக்கூடிய ஒரு சின்ன சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு கிரிமினல் வழக்குகளை கொடுக்கறப்ப அஹ், காவல் நிலையமா இருந்தாலும் சரி, வழக்கறிஞர்களாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வழக்குக்கு தேவையில்லாம நீங்க அலைய போறீங்க, அஹ், வெட்டியா வந்து வழக்கு போட்டு காசு செலவழிக்க போறீங்க அப்படின்ற மாதிரி நம்மளை மிரட்டுறாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது ஒரு புகார்தாரர், அதாவது நான் பாதிக்கப்பட்ட நபர், நான் புகார் கொடுக்க போகின்ற பொழுது எனக்கு என்ன சாதகமான சூழல் குற்றவியல் சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல எனக்கு எனக்கு கிடைக்கும்?
அதாவது நீங்கள் இப்போ சொன்னீங்க இல்லையா, இப்போ ஒரு புகார் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த புகாரை ஒட்டி அவர் வந்து ரொம்ப காலம் கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் இப்படின்னே காலம் முழுக்க அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறது தான் பொதுவான மக்களுடைய அபிப்பிராயமாக இருக்குது. நிறைய பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு புகார்னு நம்ம கொடுத்துட்டோம்னா இனி லைஃப் ஃபுல்லாக ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்குமே நம்ம அலைய வேண்டியது இருக்கும். இதுக்கு பயந்துக்கிட்டே நிறைய பேர் வந்து புகார் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் சட்டத்தின் பார்வையில் ஒரு டிஃபேக்டோ கம்ப்ளைனண்ட், அதாவது ஒரு புகார்தாரர் அப்படிங்கிறவர் வந்து அந்த புகார் கொடுக்கறதோட அவருடைய வேலை முடிஞ்சிடும். ஏன்னா புகார்தாரரை பொறுத்தளவில் வழக்கு கூட அவர் தாக்கல் பண்ண மாட்டார். அவர் நீதி அவர் வந்து வழக்கறிஞரை வச்சு வழக்கு தாக்கல் பண்ணணும், கேஸ் நடத்தணும் அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் கிடையாது. இவர் புகார் கொடுத்துட்டாரு அப்படின்னா அது வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு எஃப்ஐஆர் கிரைம் நம்பராக ரெஜிஸ்டர் ஆகும். அதுக்கு பிறகு அது சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டுக்கு வழக்கா போகும்போது அதுல புகார்தாரர் தரப்புல அரசாங்கம் தான் வழக்கை தாக்கல் பண்ணும். அப்ப புகார்தாரருக்கு செலவுங்கிறது அஞ்சு பைசா கிடையாது. புகார் கொடுக்குறாரு, அதோட முடிஞ்சிருது. ஒருவேளை அந்த புகார்தாரருக்கு எப்ப வேலை வரும் அப்படின்னா, அந்த வழக்கு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு விசாரணைக்கு வரும்போது குறுக்கு விசாரணை அப்படிங்கிற அந்த சந்தர்ப்பத்தில் மட்டும்தான் அவர் நேரில் ஆஜராகி அவரை வந்து குறுக்கு விசாரணை பண்ணுவாங்க. இந்த ஒரு கட்டத்தில் மட்டும்தான். ஒருவேளை அந்த குறுக்கு விசாரணை அன்னைக்கே ஒரே நாளில் முடிஞ்சிருச்சுன்னா அன்னையோட அவர் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை அது ரெண்டு நாள் மூணு நாள் கண்டினியூ ஆகுதுன்னா அந்த குறுக்கு விசாரணையின் போது மட்டும்தான் அவருடைய ஆஜர் வந்து கம்பல்சரி. மற்றபடி அவருக்கு புகார்தாரருக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது.
பொதுமக்கள் சொல்கிறது மாதிரி நம்ம வழக்கு புகார் கொடுத்துட்டோம்னா வாழ்க்கை ஃபுல்லாக இதிலே போயிடும் அப்படிங்கிற பயமெல்லாம் தேவையில்லை, அது அர்த்தமற்றது.
ஆ சார். சரிங்க சார். இப்ப எனக்கு என்ன சந்தேகம்னா, ஒரு வழக்க வந்து ஒரு புகார்தாரர் வந்து ஒரு காவல் நிலையத்துல நீங்க குடுக்குறாரு. நீங்க சொன்ன மாரி சார்ஜ் ஷீட் போடுறாங்க. அ அப்புறம் விசாரணைக்காக வர வேண்டியிருக்குன்னு சொன்னீங்க. ஓகே. எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, ஒரு பாதிக்கப்பட்ட நபராக நான் எனக்கு என்ன ஃபீல் பண்றேன்னா, இந்த நகர்வெல்லாம் எங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா எங்களுக்கு வந்து இப்ப இந்த நகர்வு வந்து இப்போ யார் வந்து சொல்லுவாங்க? இல்ல சொல்றதுக்கு நான் அவங்களுக்கு எதுவும் காசு குடுக்கணுமா? இல்ல வந்து நான் தான் தேடி தேடி போய் அலையணுமா? அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு குழப்பமா இருக்கு. இந்த நகர்வெல்லாம் நாங்க தெரிஞ்சுக்க எப்படி தெரிஞ்சுக்கிறது? இது யார் மூலமா தெரிஞ்சுக்கிறது? இல்ல அதுக்கும் நாங்க எதுவும் அலக்களிப்பு எதுவும் உள்ளாக வேண்டியிருக்குமா?
இப்போ நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் நீங்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் என்ன வழக்கு தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு, அது என்ன நிலைமையில் இருக்குது, என்ன ஸ்டேஜு, அது கோர்ட்டுக்கு போயிடுச்சா இல்லை இன்னும் ஸ்டேஷனில் தான் இருக்கா அப்படிங்கிற விவரத்தை எல்லாம் நீங்கள் நேரடியாக ஸ்டேஷனில் போய் கேட்க வேண்டியதில்லை. கேட்டாலும் கொடுப்பாங்களா, உரிய ரெஸ்பான்ஸ் இருக்குமாங்கிறது அடுத்த கேள்வி. அதற்கு நீங்கள் பெஸ்ட்டு என்ன அப்படின்னா இ கோர்ட் ஆப்னு ஒரு ஆப் இருக்குது. அதாவது W W dot e court dot app அப்படின்னு நீங்கள் அடிச்சிங்கன்னா அதில் இ கோர்ட்டோட ஆப் வந்துடும். தமிழ்நாடு எந்த மாவட்டம் அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் போலீஸ் ஸ்டேஷன், எஃப்ஐஆர் நம்பர் எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எந்த ஸ்டேஷன், அந்த கிரைம் நம்பர், எஃப்ஐஆர் நம்பர் தெரிஞ்சால் போதும், அந்த வழக்கோடைய நிலைமையை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு வெப்சைட் அப்படின்னு பார்த்தோம்னா போலீஸ் வெப்சைட்டே ஒன்று இருக்குது, தமிழக காவல்துறை வெப்சைட் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே போனாலும் வழக்கோடைய நிலைமையை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நீங்கள் நேரில் போய் கோர்ட்டில் போயோ இல்லை ஸ்டேஷனில் போயோ தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மொபைல் இருந்தால் வீட்டில் இருந்தே நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே சார், மிக்க நன்றி. அப்போ எங்களுக்கு வந்து எந்த செலவுகளுமே கிடையாது, எந்த அலக்களிப்புமே கிடையாதுன்னு சொல்றீங்க. ஓகே. இப்ப இந்த வழக்கு நகர்வையும் நாங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, சந்தோஷம். எங்களுக்கு என்னன்னா, இந்த நகர்வு வந்து எங்களுக்கு ஒருவேளை அ எதிராக முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? இந்த இப்ப வழக்கு நான் போட்டிருக்கேன். இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன நிலைமையாகும் அப்படின்னு எங்களுக்கு, அதாவது நீங்க நிலைமை தெரிஞ்சுக்கிட்டோம். ஒருவேளை எங்களுக்கு பாதகமான சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
புகார்தாரருக்கு பாதகமான சூழ்நிலை அப்படின்னு பெருசாக ஒன்றும் இல்லை. ஒரு சில சந்தர்ப்பங்களில் ஒரு சில வழக்குகளில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் அப்படின்னு சொல்லி வழக்கை வந்து முடிவு கொண்டு வந்துடுவாங்க, க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்படி க்ளோஸ் பண்ணும்போது கூட புகார்தாரருக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க. அந்த நோட்டீஸை வச்சு அவர் ப்ரொட்டஸ்ட் மனு தாக்கல் பண்ணி அந்த வழக்கை உயிர்ப்பிச்சுக்க வச்சுக்க முடியும்.
Okay sir. கண்டிப்பா அப்ப அந்த உயிர்ப்பீச்சு வச்சுக்க அதுக்கப்புறமும் கூட அந்த சமயத்துக்கு வந்து நாங்க வந்து ஒரு வழக்கறிஞர் வச்சு பண்ணிக்கலாமா? இல்ல நாங்களே கூட மனு குடுத்துடலாமா சார்?
பொதுவாக அரசு தரப்பு வழக்கறிஞர் தான் வழக்கை நடத்துவாங்க. இப்போ சின்ன தண்டனை அப்படின்னா ஏபிபின்னு சொல்லக்கூடிய அரசு வழக்கறிஞர் ஆஜராவாங்க. பெரிய வழக்குன்னா பிபின்னு சொல்லக்கூடிய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஆஜராகி வழக்கு நடத்துவாங்க. ஒருவேளை அவங்க நடத்துறதுல உங்களுக்கு விருப்பம், அதாவது புகார்தாரருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு கருதுனா நீங்கள் தனியாக ஒரு வழக்கறிஞரை வச்சுக்கிறதுக்கு மனு போட்டு நீங்கள் வச்சுக்க முடியும். அப்படி நீங்கள் தனியாக வழக்கறிஞர் வச்சிங்கன்னா அதற்கான அந்த வழக்கறிஞருக்கான வழக்கறிஞர் கட்டணத்தை நீங்கள் கையிலிருந்து கொடுக்க வேண்டியது இருக்கும்.
சார் சந்தோஷம் சார். நான் என்ன கேட்க வந்தேன்னா, நீங்க இந்த ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் அப்படி சொன்னீங்களா சார், அதை வந்து நம்ம வந்து நேரடியா நீதிமன்றத்தில் நம்மளே வந்து ஒரு ஒரு நபராகவே இப்ப சென்று தாக்கல் செய்யலாமா, இல்ல ஒரு கூட ஒரு வழக்கறிஞர் வச்சுக்கணுன்றது ஒரு கட்டாயமா சார்?
அதாவது எல்லா வழக்குலையுமே தான் தனிப்பட்ட முறையில் பார்ட்டி இன் பர்சனாக அப்பியர் ஆகிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. அது ஒன்று. நீங்கள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் தனியாக வழக்கறிஞர் வச்சியும் நீங்கள் தாக்கல் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா
நார்மலாக வழக்கறிஞரை வச்சு பண்ணுறது உங்களுக்கு வந்து அன்னன்னைக்குள்ள நடைமுறை சிக்கல்ல இருந்து உங்களை தற்காத்துக்கிறதுக்கு உதவி செய்யும்.
கண்டிப்பா சார். அதே மாதிரி இப்போ ஒரு வழக்குகளை பொறுத்த மட்டுக்கு ஆஹ் எங்களுக்கு என்ன பயம்னா, அந்த வழக்கு போடுறோம், அதுல ஏதாவது தோல்வி அடைஞ்சிட்டா எங்களுக்கு எதுவும் தண்டனையோ இல்ல வேற ஏதாவது அபராதமோ விதிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமா கிடையாது. பொதுவாக சில சிவில் வழக்கு குற்ற வழக்குகளில் அபராதம் விதிப்பாங்க. ஆனால் இங்கே பொறுத்தளவுக்கு குற்றத்தை நிரூபிக்க தவறுனது வந்து ஒரு பெரிய குற்றமாக கருதப்பட மாட்டாது. அதனால அவங்களுக்கு வந்து தண்டனை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே கொடுக்கறது இல்லை.
ஆ சார் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. சார் எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்த வழக்கு இப்போ வந்து குற்ற நட நடைமுறையில வந்து நான் ஒரு கடைசி எண்டுக்கு வந்துட்டேன்னு கூட வச்சுக்கோங்களேன். இப்போ என்னன்னா ஒரு வழக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி தண்டம் கிடையாது, தண்டனை கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க, ஓகே. ஒருவேளை நான் வந்து பாதிக்கப்பட்டு நான் ஒரு ஒருத்தவங்களோட குற்றம் சாட்டியிருக்கேன், அவங்க வந்து ஒருவேளை விடுதலை செஞ்சுட்டாங்கன்னா அதை காட்டி ஒரு கொடுமை எதுவுமே எங்களுக்கு கிடையாது. அது ரொம்ப வேதனையான விஷயம். அந்த மாதிரி சமயத்துல வந்து எங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
அந்த மாதிரி நீங்கள் யாருக்கு எதிராக புகார் கொடுத்தீங்களோ அவங்க விடுதலை ஆகி போகிற பட்சத்தில் நீங்கள் வழக்கமாக அரசாங்கமே அதில் வந்து மேல்முறையீடு பண்ணுவாங்க. ஒருவேளை அரசாங்கம் அந்த வழக்கில் மேல்முறையீடு போகலை அப்படின்னா நீங்கள் லீகல் எய்டு மூலமாகவோ இல்லை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியோ நான் இந்த வழக்கில் மேல்முறையீடு செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் மனு கொடுத்தீங்கன்னா போதும். அந்த வழக்கு மேல்முறையீட்டையும் அரசாங்கம் தனது செலவிலேயே வழக்கை வந்து மேல்முறையீடு கொண்டுட்டு போவாங்க. அதனால உங்களுக்கு எந்த பொருளாதார ரீதியாக எந்த பாதிப்பும் இருக்காது.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நீங்க சொன்னதை பற்றி பார்க்கின்ற பொழுது எனக்கு என்ன தோணுதுன்னா, அப்போ நம்ம ஒரு புகார் அளிக்கின்ற பொழுது ஒரு பாதிக்கப்பட்ட நபருக்கு சட்டம் ஒரு முழுமையான ஒரு எக்கனாமிக்கல் பாதிப்பை ஒரு சப்போர்ட்டையும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு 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 மாரல் சப்போர்ட்டையும் இந்த கொடுக்குறாங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்க முடியுது. ஆஹ் மிக்க நன்றி. கண்டிப்பாக அடுத்த முறையும் வந்து ஒரு நல்ல ஒரு முக்கியமான தகவலோடு ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.